ரொம்ப நாளாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் கெடாமல் இருக்கிறதுக்காக இந்த வீடியோவில் சில tips எல்லாம் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவிற்கு பூண்டை தோல் உரித்து வாஷ் பண்ணி தனியாக வச்சுருக்கேன். இஞ்சியும் தோல் சீவிட்டு வாஷ் பண்ணி தனியாக வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிக்ஸி ஜாரில் ஜார் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அதில் கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சியையும் தோல் நீக்கி வச்சுருந்த பூண்டையும் சேர்த்து நல்லா விழுத அரைச்சிக்கலாம். இதை ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு ஒரு ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் கூட நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் அரைக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நீங்கள் அரைச்சி ஒரு ஏர் டைட் கண்ணாடி ஜார்லேயோ இல்லை டப்பாவிலையோ நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஈரப்பதம் இல்லாமல் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி டென் மினிட்ஸ் முன்னாடி இஞ்சி பூண்டு விழுத நீங்கள் தனியாக வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் கரண்டியை நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஈரம் இல்லாமல் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வரைக்கும் கெடாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.